நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிக்கு அம்மா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான். இன்னைக்கு நாடு போகிற போக்கு எப்படி தெரியுமா போயிட்டு இருக்கு? பேஸ் மட்டும் ஸ்ட்ராங் இல்லை, ஆனால் பில்டிங் மட்டும் ட்ரிபிள் ஸ்ட்ராங்னு சொல்லிட்டு போகுது. பில்டிங் நிற்குமா? பில்டிங் பாட்டு பாடும், சினிமா பாட்டே பாடும், என்ன பாடும்? நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதியும் யோக சிகிச்சையில முழுமையாக காலெல்லாம் உதுப்பி உட்கார்ந்த நபரெல்லாம் தூக்கி நிறுத்தி உட்கார வச்சிருக்கு இந்த யோகா. அதுமாரி சர்க்கரை வியாதியில அனைத்து புகழும் வெற்றியும் இறைவனே. உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழட்டும் இறைவன் அல்லால். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேரு ஆர்சிஎம் ராமன் பேருங்க. நான் ஒரு யோக சிகிச்சையாளர், வாழ்வியல் பயிற்சியாளர், சொற்பொழிவாளர், பேச்சாளர். அதாவது யோகா சிகிச்சை நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஆறு வயசு குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயசு உள்ள முதியோர் வரைக்கும் அவர் அவர்களுக்கு தகுந்த மாதிரி பயிற்சிகள் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் பல பிரச்சனையோடு வர்றாங்க, வியாதி வியாதிகளோடு வராங்க. இந்த வியாதி வர்றதுக்கு என்ன காரணம்? முதல்ல மனிதனுக்கு வரக்கூடிய மொத்த வியாதி எத்தனை தெரியுங்களா? நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகள் வரும்னு அன்னைக்கே சித்தர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. மொத்தம் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிகள் வரும்னு அன்னைக்கே சித்தர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. வேற ஒன்றும் புதுசாலாம் யாருங்க வியாதியை கண்டுபிடிக்கல, ஏற்கனவே சொன்ன வியாதி தான் வந்துகிட்டு இருக்கு. அந்த நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதிக்கு அம்மா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் அஜீரணம். அஜீரணத்துக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா செரியாமை. வியாதியோட அம்மா இவங்க தான். அந்த வியாதியோட அம்மா வந்து அப்பான்னு ஒன்று இருக்கணும். அந்த அப்பா யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்க தான் மலச்சிக்கல். இந்த மலச்சிக்கல்னால தான் வருது பல சிக்கல் வருதுங்க எல்லாருக்கும் உடம்புல, வேற எதுவுமே இல்லை கான்செப்ட். இந்த ரெண்டு பேரும் அம்மாவும் அப்பாவும் இணைஞ்சிடுறாங்க. இணைஞ்சோன்னு ஒரு புள்ள பிறக்குது, அற்புதமான புள்ள பிறக்குதுங்க, அழகான புள்ள பிறக்குது. அந்த புள்ள பேர் என்ன தெரியுமா? மனச்சிக்கல். அதுக்கு அடுத்த பேர் என்னங்கன்னா கவலை. இந்த மூணையும் பேஸ் மட்டத்தோட புடுங்கி வெளியில எழியாம எந்த வியாதியும் குணப்படுத்த முடியாது. இன்னைக்கு நாடு போற போக்கு எப்படி தெரியுமா போயிட்டு இருக்கு? பேஸ் மட்டும் ஸ்ட்ராங் இல்லை, ஆனா பில்டிங் மட்டும் ட்ரிபிள் ஸ்ட்ராங்னு சொல்லிட்டு போகுது. பில்டிங் நிற்குமா? பில்டிங் பாட்டு பாடும், சினிமா பாட்டே பாடும், என்ன பாடும்? நிக்கட்டுமா போகட்டுமா அப்படின்னு உளுந்துரும். அதனாலதான் இன்னைக்கு வந்து நாற்பது வயசுல ஹார்ட் அட்டாக்கு, ஏகப்பட்ட வியாதியில போயிட்டு இருக்கோம் நம்ம. உடம்புல இல்ல உடம்புல அக்கறையே இல்லாதவனுக்கு சர்க்கரையே வந்து அக்கறைக்கு போயிட்டு இருக்கான் சீக்கிரம். உடம்புல அக்கறையே இல்லாதவனுக்கு சர்க்கரை வந்து அக்கறைக்கு போயிட்டு இருக்கான். தொந்தி ஒரு பக்கம், தொந்தியை வச்சுட்டு விளைய வேண்டியது. தொந்தி வந்தாவே பெரிய தந்தி தான் முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான். அதுக்கு ஒரு டயலாக் நான் சொல்லுவேன் பாருங்க, சிவனுக்கு தடை நந்தி. இந்த சிவனை கும்பிட போகணும்னா நந்தியை கும்பிட்டு தான் உள்ள போகணும். நந்தியை கும்பிடாம போக முடியாது. சிவனுக்கு குறுக்க தடையா நிற்கிறது நந்தி தான். மனிதனுக்கு தடை தொந்தி, தொந்தியே வாழ்க்கைக்கு தந்தி. தந்தின்னா அந்த காலத்துல தந்தி கொடுப்பான், யார் செத்து போனா தந்தி கொடுப்பான். அதான் தந்தி வந்துட்டு அதுக்கு தந்தி. தினைக்கும் உட்கார்ந்து சிந்தி இல்லாண்ட சந்தின்றான். முதல்ல சந்திக்கு வராம இருக்கணும்னா நான் சொல்றதெல்லாம் கொஞ்சம் கடினமா இருக்கும், என்னடா அப்படி பேசுறான்னு நினைக்கலாம். உங்களை சிந்திக்க வைக்கிறதுக்கு எப்படியாவது பேசி உங்களெல்லாம் நோயிலேருந்து காப்பாத்தணுங்கிறதுக்காக பேசுறேன். அப்ப இந்த தொந்தியை நீங்கள் அலட்சியப்படுத்தினீர்களானால் மிகப்பெரிய பேராபத்து இருக்கிறது. மலக்கழிவுகளை சுமந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கிறீர்கள் ஒவ்வொருத்தரும். தொந்தியில அதான் விஷயமே, வேற ஒண்ணுமே இல்லை. அப்ப தொந்திய குறைக்கணும். தொந்தி தான் எல்லா நோய்களுக்கும் மெயின் காரணம். அடுத்தது, குரட்டை விட்டோரெல்லாம் வாழ்க்கையை கோட்டை விட்டார். யார் யாருக்கு குரட்டை வருதோ வாழ்க்கையில கோட்டை விட்டுருவாங்கிறாங்க. தூக்கத்திலேயே ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. அதனாலதான் நிறைய பேர் இன்னைக்கு ஹார்ட் அட்டாக்கில் இருதய, அதை ஹார்ட் அட்டாக்கில் இருதய கோளாறு, தமிழ்ல இருதய கோளாறுல நிறைய பேர் இறந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருதய சம்பந்தமா நிறைய பேர் என்னது வைத்தியம் பார்த்து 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 பைத்தியமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு முடிவு வந்தது இல்லை. ஆனா இந்த யோக சிகிச்சையில அதுக்கு முடிவு இருக்கு. எல்லா நோய்களுக்கும் முடிவு இருக்கு. இது தெய்வீக கலை. இந்த கலையை கத்துக்கிறதுக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும், சொல்லிக் கொடுக்கறதுக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஆக அந்த நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தெட்டு வியாதியும் யோக சிகிச்சையில முழுமையாக குணப்படுத்தலாம். முழுமையாக நீங்க உள்ள வந்து செயல்படும் போது குணப்படுத்தலாம். அப்புறம் கவலை, கவலை எதுக்குங்க படணும்? கவலைப்படுறதுனால என்ன நடக்க போகுது சொல்லுங்க. கவலை காத்துல இலவசமா பரவி கிடக்கு, அது பாட்டுக்கு சுவாசமா போயிட்டே இருக்கு. உள்ளவனுக்கு ருசி கவலை, அவனுக்கு சாப்பாட்டுல கவலை. இல்லாதவனுக்கு சோறு இல்லைன்னு பசி கவலை. நமக்கெல்லாம் நம் வேலையே நாளெல்லாம் கவலையா இருக்கு. நாளெல்லாம் நம்ம வேலை இன்னைக்கு எப்படி வேலை செய்ய போறோம், இந்த வேலையை எப்படி செய்யறது, அந்த வேலையை எப்படி செய்யறது, பொழுது இன்னைக்கு கவலையிலேயே புழுங்கிட்டு இருக்கோம். இந்த கவலை வர்றதுக்கு என்ன காரணம்? இந்த அஜீரனும் மலச்சிக்கலும் சேர்ந்ததுனாலதான் கவலையே வருது. உடம்பு நல்லா இருந்தா எல்லாத்தையும் சாதிக்கலாம்ல, உடம்பு தான் நல்லா இல்லையே. நல்லா புரிஞ்சுங்க, நீங்க ஆரோக்கியத்துல ஐக்கியமாகாமல் நீங்கள் எதுலேயுமே ஐக்கியமாக முடியாது. அப்ப இந்த பேஸ் பட்டமான ஆரோக்கியத்துல நீங்க ஐக்கியம் மாட்டீங்கன்னா, ஐக்கியமாகி விட்டீர்களானால் உலகத்தில் உள்ள எல்லா விஷயத்திலும் ஐக்கியமாயிடலாம். எல்லா விஷயத்திலும் ஐக்கியமாயிடலாம். எல்லா வெற்றியும் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். வெற்றி தேடி வரும். ம் சில பேருக்கு என்னது சில்லறையை பத்தியே கவலையா இருக்கான் பொழுது நிற்கும். சில்லறை எப்படி சம்பாதிக்கிறது சம்பாதிக்கிறது கவலையா, தான் கவலை. பல பேருக்கு என்னது கல்லறையை பத்தி கவலையா இருக்கு, இன்னும் சொச்ச காலம் எப்படி போக போகுதுன்னு அதை பத்தி கவலை. இப்படி இந்த தேவையில்லாத கவலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நாம் இருக்கும் நிகழ்காலத்தில் இறந்த காலம் உடைந்து போன பானை, எதிர்காலம் மதில் மேல் பூனை, நிகழ்காலம் வாசிக்கின்ற கலைமகள் வீணை. அப்ப அந்த கலைமகள் காலத்துல நீங்க இருந்தீங்கன்னா நிகழ்காலத்துல வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா கொட்டும் உங்களுக்கு. அப்ப அந்த நிகழ்காலத்துல இருக்க வைக்கிறது தான் என்னது? இந்த யோக கலை. அப்ப இந்த யோக கலைக்குள்ள வந்தீங்கன்னா உங்க டென்ஷன்லாம் போயிடும். எல்லாருமே டென்ஷனாவே அலையிறான் நாடு முழுக்க, வேற வழியில டென்ஷன் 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 தான். டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், அதனால வருது இரிட்டேஷன். அதனால நீங்கள் என்கிட்ட வந்து செய்யணும் மெடிடேஷன். நீங்க இங்க வந்தீங்கன்னா மெடிசன் மெடிடேஷன் சொல்லி கொடுத்து உங்க வாழ்க்கையை பொற்காலமா மாத்தலாம். ம்? முதல்ல உங்க கண்ட்ரோல்ல நீங்க இருக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க சொல்றதை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திருக்குன்னு அலாரம் வைக்கிறீங்க, அலாரம் வைக்கும் தலையில அடிச்சு உட்காந்து திருப்பி தூங்குறீங்க. அப்ப நீங்களே நீங்க சொல்றதை கேட்கல, அப்புறம் நீங்க சொல்றதை எப்படி அடுத்தவங்க கேட்பாங்க? ஆகவே உங்க உடம்பும் மனசும் நீங்க சொல்வதை கேட்பதாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலை யோக கலை என்கிட்ட இருக்கு. அது வயதானவங்களுக்கு தகுந்த மாதிரி சில பயிற்சி கொடுப்போம், குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி சில பயிற்சி கொடுப்போம். யார் யாருக்கு எந்தெந்த மெத்தடில் அவங்க என்ன உடல் உபாதையில் இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி சில பயிற்சிகளை கொடுத்து அவர்களை நிரந்தரமாக அந்த நோய்களை விட்டு வெளியே கொண்டு வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இறைவன் எனக்கு கருணையோடு வழங்கியிருக்கிறார். உங்களுக்கு அதை நான் சொல்லி கொடுத்து உங்களை காப்பாத்துறதா பெரிய பாக்கியமாக நான் வெளில வந்து பயிற்சி நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கேன். மலேசியா போய், சிங்கப்பூர் போய், தாய்லாந்து போய் நான் நிறைய பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து தேவைங்கிறவங்க வந்து நான் தொடர்பு கொள்ளலாம். அதாவது உடம்பு தான் முக்கியம். உடம்பு சரியில்லைன்னா மனசு சரியில்லை, மனசு சரியில்லை உடம்பு சரியில்லை. முதல்ல பாதிக்கிறது மனசு தான். மனசு பாதிச்சா உடம்பு பாதிச்சிடும், உடம்பு பாதிச்சா மனசு பாதிச்சிடும். ரெண்டையும் சரி பண்ணி வச்சுக்கிறது தான் நம்ம வேலை. உடம்பு ஒரு கண்ணு, மனசு ஒரு கண்ணு, உடம்பு ஒரு கண்ணு, மனசு ஒரு கண்ணு, ரெண்டையும் ரெண்டு கண்ணா பார்த்தாதான் வாழ்க்கையே பொண்ணா போயிட்டு இருக்கும். இல்லாட்டினா புண்ணாதான் போயிட்டு இருக்கும். நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணியிருப்போம், சூப்பராக நடப்போம், பேசுவோம், சிரிப்போம். ஆனால் நடிச்சுக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொருத்தருமே. காலு கையஞ்ச வலிக்குது, ஆனால் உள்ள பார்த்தா ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணியிருப்பீங்க. ஐயோ வலிக்குது, வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படி சிரிச்சுட்டே பேசிட்டு இருப்போம். நாமளே நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். நடிக்காம ரியல் லைஃப்ல நிம்மதியாக வாழ்றதுக்கு அற்புதமான கலை தான் யோக கலை. நீங்கள் யோக யோக கலைக்குள்ள வாங்க, நோய் இல்லாமல் ரொம்ப சிறப்பாக நீங்கள் குடும்பத்தோட மகிழ்ச்சியோட நிம்மதியாக வாழலாம்னு ஒரு கதையை முடிக்கிறேன். அடுத்த கதை, பள்ளிகளில் மாணவர்கள் பாடத்தை கவனிக்கிறது இல்லை, ஆசிரியரை மதிக்கிறது இல்லை, ஃப்ரெண்ட்ஸு மட்டும் தான் லைஃப்பில் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறாங்க. அடுத்தது வாழ்க்கையில செல்லாமல் போகிற செல்லுக்குள்ளே மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க. அடுத்தது என்னது, டெலிவிஷன், டெலிவிஷனில் டெலிவிஷன்னு சொல்லலாம், அதை அதுக்குள்ளே மாட்டி நிற்கிறாங்க. ஆக இதுக்குள்ள உள்ளே போய் படிக்க வேண்டிய படிப்பை விட்டுட்டு வாழ்க்கையில பிற்காலத்தில் தவிக்கிறாங்க. ஸோ அதனால பள்ளிகளில் வாழ்வியல் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். ஆசிரியர்களுக்கு, மாணவர்களுக்கு, பெற்றோர்களுக்கு, இவங்க மூ அது மூவருக்குமே அவரவர்கள் எப்படிலாம் இருந்தா நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாழ்வியல் பயிற்சி பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள். ஏன்னா அரசு அலுவலகம் உள்ள போய் உட்கார்ந்து என்னது உடல் உபாதி வருது, கம்ப்யூட்டர்ல உட்கார்றாங்க, தட்டுறாங்க, தூங்கிடுறாங்க. ஸோ அதனால என்ன பண்றாங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க எப்படி ஆரோக்கியமா இருக்கணும் அரசு அலுவலகங்கள்ல நம்ம வாழ்வியல் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவதுங்க, நான் வந்து கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே போய் சொற்பொழிவு பண்றேன். அந்த கோவில்களில் என்னென்ன அறிவியல் முறை இருக்கு, கோவில் என்பது ஒரு சயின்ஸு, அந்த இடத்துல போய் வழிபாடு பண்ணோம்னா என்னென்ன உடல் ரீதியாக நிறைய மாற்றங்கள் வருது, தீபம் ஏற்றுறதோட ரீசன், அதாவது காரணம் என்ன, தீபம்னா என்ன, அதில் என்னென்ன பஞ்சபூதம் அடங்கியிருக்கு, தீபத்தை வழிபடுறதுனால நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கலாம் நிறைய ஆன்மீக சொற்பொழிவுலாம் போய் நிறைய இடங்கள்ல பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது திருமண நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குடும்ப வாழ்க்கையில நிறைய பேர் பாதிக்கப்பட்டு குடும்பங்கள் நிம்மதி இல்லாம ரொம்ப சண்டை சச்சரவோட கவலையோட சோகத்தோட நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. யாருக்கிட்டையுமே யாரும் அன்பா இருக்கிறது இல்லை. எல்லாம் அந்த செல்லை வச்சு செல்லை பார்த்துட்டு இருக்காங்க, இல்லை டிவியை பார்த்துட்டு இருக்காங்க, ரெண்டையும் தான். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து எல்லாரும் அம்மா அப்பான்னு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து பேசி விளையாண்டாங்க, சந்தோஷமா இருந்தாங்க, நோய் இல்லாமல் இருந்தாங்க அன்னைக்கெல்லாம். இன்னைக்கு எல்லாரும் செல்லை கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துருக்கோம், டிவியை கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துருக்கோம். அப்ப செல்லு என்பது டிவி என்பது ஒரு கருவி. கருவி சோகமான நிலை உங்களுக்கு தீர்வு கொடுக்காது. ஆனா தாத்தாவோ பாட்டியோ சித்தப்பாவோ சின்னம்மாவோ அம்மாவோ அப்பாவோ அக்காவோ தம்பியோ அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்க பிரச்சனை உங்களுக்கு சோகமா இருந்தா அந்த காலத்துல உடனே ஏன்பா சோகமா இருக்க, உனக்கு என்னப்பா பிரச்சனை, இந்த வாடி தங்கம்னு கூப்பிட்டு கட்டி அணைச்சி உங்களை தட்டி கொடுத்து உங்க பிரச்சனை என்ன பண்ணாங்க, சால்வ் பண்ணி உங்களை காப்பாத்துனாங்க. இதே செல்லும் டிவியும் உங்களை காப்பாத்துமா? அது ஒரு கருவி, அதை ஒன்றும் பண்ணாது. உங்களை உங்களை கருவி போக தான் வைக்கும். நல்ல விஷயத்துல வாழ வைக்கும், சில இடத்துல கருவி போக வைக்கும், ரெண்டுத்துக்கும் அது வேலை செய்யும். அப்ப அது மாதிரி குடும்பத்துல எப்படியெல்லாம் நிம்மதியா இருக்கிறது. இன்னைக்கு அப்பாவை பத்தி பிள்ளைக்கு கவலை இல்லை, அம்மாவை பத்தி பிள்ளைக்கு கவலை இல்லை, அப்படியெல்லாம் கவலை இல்லாம ஒருத்தர் ஒருத்தர் விலகி போயிட்டு இருக்காங்க. அப்பனுக்கோ மகனை பற்றிய கவலை இருக்கு, மகனுக்கோ தன் காதலியை பத்தி கவலை இருக்கு. எப்படிங்க நிம்மதி இருக்கும்? அதனால குடும்பம்னா எப்படி இருக்கணும், அம்மா அப்பா எப்படி இருக்கணும், உறவுகள் எப்படி இருக்கணும், உறவுகளை எப்படி நம்ம பேணி பாதுகாத்து நம்ம வச்சுக்கணுங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து திருமண நிகழ்ச்சி நிறைய ஒரு ஆன்மீக திருமண நிகழ்ச்சியில திருமண நிகழ்ச்சியில ஒரு அற்புதமா வாழக்கூடிய வாழ்க்கை எப்படிங்கிறத நம்ம கருத்தரங்கமா சொல்லி கொடுத்துட்டு இருக்கோங்க. யோகா மூலியமா எப்படியெல்லாம் நோய் குணமாகுதுன்னு ஒரு கொஸ்டின் நானே உங்களுக்கு கேட்டுக்கிறேன்னு வச்சுக்கலேன். யோகா மூலியமா நோய் குணப்படுத்த முடியுங்க, ஏன் முடியாது? எவ்வளவுதோ சாதனை நடந்திருக்கு. எத்தனையோ குடித்த நபர்கள் வயிறு உப்பி போய் கல்லீரல் பாதிக்கப்பட்டு இனிமேல் டாக்டர் காப்பாற்ற முடியும்னு கைவிடப்பட்டு காலெல்லாம் உதுப்பி உட்கார்ந்த நபரெல்லாம் தூக்கி நிறுத்தி உட்கார வச்சிருக்கு இந்த யோகா. அதுமாரி சர்க்கரை வியாதியில அதாவது பள்ளி ஆசிரியர் வேலையே வந்து அதாவது என்ன பண்ணிட்டாங்க, வாலியன்றா ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு வெளில வந்துட்டாங்க. அவங்கள சர்க்கரை நோய் இல்லாமல் சரி பண்ணி திரும்ப மீண்டும் பணியில சேர்த்து அவங்கள வாழ வச்சோம். இந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. யோகா எப்படி குணப்படுத்துது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து ஒரு ஐந்து விதமான விஷயம் இருக்கு. உடம்புன்னு ஒரு பக்கம் இருக்கு, மனசுன்னு ஒன்று இருக்கு, அப்புறம் புத்தின்னு ஒன்று இருக்கு, அறிவுன்னு ஒன்று இருக்கு, ஆன்மான்னு ஒன்று இருக்கு. ஐந்து விஷயம் இருக்கு. எப்படி ஒரு தண்டவாளம் இருக்கு, தண்டவாளத்துல ரயில் பெட்டிகள் தண்டவாளத்தை விட்டு இங்க ஒரு பொட்டி, இங்க ஒரு பொட்டி, இங்க ஒரு பொட்டி, இங்க ஒரு பொட்டி விலகி நிக்குது. இன்ஜின் மட்டும் நடு சென்டரில் நிக்குது. இந்த ட்ரெயின் கும்பகோணத்துலேருந்து தஞ்சாவூர் போகுமான்னு ஒரு கேள்வி நான் உங்கள்கிட்ட வைக்கிறேன். போகுமா? போகாது. ஏன்? தண்டவாளத்தை விட்டு விலகி நிக்குது எல்லாமே. அதனால போக வேண்டிய இடத்துக்கு இந்த ட்ரெயின் என்னது போய் சேராது.
அப்ப அது போல நம்ம உடம்புல உடம்பு, மனசு, புத்தி, அறிவு எல்லாம் விலகி தண்டவாளத்தை விட்டு நேர்கோட்டை விட்டு விலகி நிற்குது, ஒன்று சேரலை. அதனால நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கை இறுதி வரைக்கும் போக முடியல. அதனாலதான் பாதியில இறந்து போறாங்க. ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்றோம்? யோகா மூலியமா சரி பண்றோம். எப்படி? யோகா செய்யும் பொழுது, யோகானா என்ன? What is means yoga? யோகான்னா உடல் பிளஸ் மனம் பிளஸ் புத்தி பிளஸ் அறிவு பிளஸ் ஆன்மா பிளஸ், இது ஒன் ஐந்தையும் ஒன்றாக ஒன்னாக இணைக்கும் ஒரு அற்புதமான விஷயத்துக்கு பேர் தாங்க யோகான்னு பேர். இந்த அஞ்சையும் ஒரே நேர்கோட்டில் கொண்டாந்து இணைச்சு இந்த ட்ரெயினில் விட்டுட்டீங்கன்னா போக வேண்டிய இடத்துக்கு ட்ரெயின் போகுமா போகாதா? கண்டிப்பாக போயிடும். அப்போ வாழ வேண்டிய காலம் நமக்கு எத்தனை வயசு? நூற்றி இருபது வயசு. நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழலாம்னு சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. நீங்கள் நூற்றி இருபது வயசு வாழ்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நூறு வயசாக ரீச் பண்ணி வாழ்ந்துட்டு போக முடியும், கட்டாயமும் முடியும். ஆக ஐந்தையும் ஒன்னா இணைக்கிறதுக்கு பேர் தான் யோகா. அது இணையாம தான் விலகி கிடக்கிறோம் எல்லாருமே. என்னது? மனசு ஒரு பக்கம் கிடக்கு, உடம்பு ஒரு பக்கம் கிடக்கு, புத்தி ஒரு பக்கம் கிடக்கு, அறிவு ஒரு பக்கம் கிடக்கு, நடுவில் ஆத்மா கிடக்கு என்ன பண்ணுது? அப்படி தவிக்குது. அதனாலதான் இன்னைக்கு ஏகப்பட்ட நோய்கள் வருது. இது ஐந்தையும் ஒன்றாக இணைத்தால் என்னது? இணைக்கிற வேலையை தான் யோகா செய்து. இணைச்சா எல்லா நோயும் போயிடும். அதனாலதான் சௌகரியமா இருக்காங்க. யோகா மூலியமா நோயை குணப்படுத்துறது எப்படின்னா இப்படிதான். அடுத்து இன்னொரு பாயிண்ட், ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டுறீங்க. அந்த ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வீட்டை கட்டிவிட்டு அந்த வீட்டை கூட்டாம சுத்தம் பண்ணாம அப்படியே போட்டா அந்த வீட்டுக்குள்ள குடியிருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஒரே தூசி படிஞ்சு, ஒரே ஒட்டடை படிஞ்சு, ஒரே அழுக்காயி அப்படி என்னது வீடே பேய் வீடு மாரி ஆயிடும். அப்புறம் நம்ம போய் விடுன்னு போயிட வேண்டியதான் வீட்டை விட்டு சீக்கிரம். பேய் வீடாகி போய் விடா போய் போயிட வேண்டியதுதான் மேலோகத்துக்கு. ஆனால் தினமும் ஒரு அஞ்சு அஞ்சு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வீடு வாங்கினவங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு அற்புதமா ஒரு விளக்கமத்தை வச்சு தூட்டி சுத்தம் பண்றாங்க பாருங்க. அங்க அந்த விளக்கமரம் தான் பெரிய முக்கியமான பாயிண்ட். இப்ப நான் சொல்றேன் யோகா என்பது ஒரு அற்புதமான அறிவான அழகான துடைப்பம்னு சொல்றேன். யோகா போய் என்ன நீ துடைப்பம்னு சொல்ற கீழ்த்தரமா அப்படின்லாம் நீங்க கேட்காதீங்க. ஒரு அருமையான விஷயம்தான் துடைப்பம் என்பதுதான், அற்புதமான துடைப்பம் தான் யோகா. அப்ப தினமும் நான் உதாரணத்துக்கு சொல்றேன், ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வீடு இருந்தாலும் வீட்டுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு மதிப்பு இல்லை, அந்த தொடப்பைக்கு தான் மதிப்பு, தொடப்பைனா வீட்டுக்கு மதிப்பு கிடையாது. அப்ப தினமும் யாரு யோகாசனம் பண்றாங்களோ பிராணாயாமம் பண்றாங்களோ அவங்களுக்கு என்னது, உடல் அன்னன்னைக்கு உடல் கழிவுகள் வெளியேறுகிறது, மனசில் உள்ள கவலைகள் கழிவுகள்லாம் வெளியேறுது. அப்படி வெளியேறதுனால உடம்பு என்னும் வீடு, விலை மதிக்க முடியாத உடம்பு என்னும் வீடு, மனசும் என்னும் வீடு சுத்தமாகி விடுகிறது. அதனால் தூய்மையாக இருக்கிறது, உடல் நோய் இல்லாமல் வாழ முடியுது. அதனாலதான் யோகா மூலியமா இப்படி நோய்களை நம்மளால் குணப்படுத்த முடியும்.